Hi everyone, welcome to Marumagal Kitchen. இன்னைக்கு வீடியோ இந்த வருஷம் varalakshmi pooja நாங்கள் எப்படி செஞ்சோம் அப்படின்றது தான். நிறைய பேர் இந்த வீடியோக்காக வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா நான் டைமிங்கோட ஸ்டெப் பை ஸ்டெப் இந்த வீடியோவை வந்து நான் ஷூட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அடுத்த வருஷம் varalakshmi pooja செய்யறதுக்காக நீங்கள் இந்த வீடியோவை ரெஃபர் பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். போன வருஷம் varalakshmi pooja vlog வந்து நான் போஸ்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து 1.5 lakh வியூஸோ என்னமோ போயிருந்தது. பட் இந்த வருஷம் அது கிராஸ்டு 4,50,000. இந்த வருஷம் varalakshmi pooja செய்யறதுக்காக நிறைய பேர் போன வருஷம் vlog வந்து ரெஃபர் பண்ணி செஞ்சுருந்தீங்க. எனக்கு வந்து varalakshmi pooja அன்னைக்கு காலையில 9 மணிக்கே பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துல நாங்கள் வரலட்சுமி பூஜையை செஞ்சோம்னு சொல்லி நிறைய பேர் ஃபோட்டோஸ் வந்து மெயில்ஸ் சென்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. நிறைய பேர் ஃபர்ஸ்ட் டைம் கலசம் வச்சு பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. வீடியோ வந்து அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்ட்டு. ஸோ வியாழக்கிழமை மத்தியானம் 12 மணிலேருந்து நான் vlog start பண்ணியிருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் அம்மன் அழைப்புக்கான நல்ல நேரம் வந்து 4:30 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ள கௌரி நல்ல நேரம். வியாழன் மாலை 4:30 to 6:30. So ஒரு 5:30க்கு நான் எப்போவுமே அம்மன் அழைப்பு வியாழக்கிழமை செஞ்சுருவேன். அதனால பார்த்தீங்கன்னா 12 மணிக்கே வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அன்னைக்கு ஆகஸ்ட் 15 லீவு அப்படின்றனால ஜீவன் வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணா. ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம அம்மனை எங்கே உட்கார வைக்க போகிறோமோ அதுக்கான பேக்ட்ராப்பை வந்து செட் பண்ணிக்கிறோம். இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஹூக்ஸ்லாம் வந்து அமேசானில் நான் வாங்கியிருந்தேன். அதை வச்சு ஈஸியாக பின்னாடி வந்து ஹேங் பண்ணிட்டோம். ஸோ வீடியோ ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்தது பார்த்தீங்கன்னா கேட்டில் வெளியே தோரணம் போடுறது எல்லாம் போட்டுட்டு வீடு வந்து நல்லா கூட்டி தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை வேலைகளை வந்து ஆரம்பித்தேன். மெயினாக பார்த்தீங்கன்னா எங்கே அம்மனை உட்கார வைக்கிறோமோ அங்கே வந்து நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இதெல்லாமே நான் போன வருஷம் வாங்கினது தான். இந்த ஹேங்கிங்லாம் பார்த்தீங்கன்னா போன வருஷம் வாங்கினது, ஈஸியாக ஹேங் பண்ணிட்டோம். சேஃப்டி பின் வச்சு தான் அந்த ரெட் ரோஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பின் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஜாஸ்தியான அலங்காரம்லாம் இல்லை. கிழக்கு நோக்கி இல்லைன்னா வடக்கு திசை நோக்கி அம்மனை வந்து உட்கார வைக்கிறது நல்லது. இல்லைன்னா மேற்கு பார்த்து உட்கார வைக்கலாம். தெற்கு திசை நோக்கி மட்டும் உட்கார வைக்கக்கூடாது. அதாவது towards east facing or towards north facing. So இப்போ பார்த்தீங்கன்னா வடக்கு திசை பார்த்து, எங்கள் வீடு வந்து வடக்கு திசை பார்த்து தான் இருக்குது. வடக்கு திசை பார்த்து எப்படி உட்கார வைக்க போறேன்னு சும்மா செட் பண்ணி பார்த்துருக்கேன்.
ஐ மீன் செட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு வந்து கலசம் தான் ரொம்ப மெயினு. இந்த அம்மன் உருவம் வந்து ஒரு அலங்காரத்துக்காக வைக்கிறது தான். நிதி கணபதியும் பார்த்தீங்கன்னா நான் வச்சுருக்கேன். உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த varalakshmi pooja அப்படின்றது வந்து ஃபினான்ஷியலாக ஒரு ஸ்டெப்பு நம்ம மேலே வர்றதுக்காக பண்ணக்கூடிய பூஜை. இந்த பூஜை செஞ்சவங்க எல்லாருமே ஃபினான்ஷியலாக நல்ல க்ரோத் வந்து நான் பார்த்துருக்கேன். பண்ணுறவங்கெல்லாம் எப்படி மேலே வராங்கன்னு அதை பார்த்து நம்பிக்கை ஏற்பட்டு தான் நான் செய்ய ஆரம்பித்தேன். ஸோ வெள்ளியில் வந்து அஷ்டலட்சுமி கலசம் வச்சுருக்கேன். முகமும் வெள்ளி முகம். 2 காமாட்சி தீபம் வெள்ளியில் வச்சுருக்கேன். ஐ மீன் இந்த பூஜைக்காக எடுத்து வச்சது நான் சொல்கிறது. அப்புறம் குத்து விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பித்தளை குத்து விளக்கு தான் வந்து பயன்படுத்தியிருக்கேன். இந்த வருஷம் வந்து 2 பித்தளை குத்து விளக்கு புதுசாக வரலட்சுமி பூஜைக்காகவே வாங்கியிருந்தேன். ஒவ்வொரு வருஷமும் வரலட்சுமி பூஜைக்கு வந்து பூஜை சம்பந்தப்பட்ட பொருள் ஏதாவது ஒன்று வெள்ளியில இல்லை பித்தளையில வாங்குவேன். அந்த மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குற சின்ன குத்து விளக்கு வந்து புதுசாக இந்த வருஷம் நான் வாங்கினது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வரலட்சுமி பூஜையில் வந்து இந்த மாதிரி வெள்ளி பித்தளை இந்த மாதிரி பயன்படுத்துறது தான் நல்லது. ஜெர்மன் சில்வர் வந்து நான் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டேன். இந்த குபேர மனையும் இந்த வருஷம் நான் பூஜைக்காக வாங்கினது தான். ஸோ இது வந்து வெள்ளி வாழை மரம் ஜிஆர்டியில் நான் வாங்கினது. இது வந்து ஜெர்மன் சில்வர் இல்லை. இந்த பஞ்சலோகத்துக்கு மட்டும்தான் ஐ மீன் அட்ராக்ட் பாசிட்டிவ் வைப்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணுற சக்தி இருக்குது. அதில் ஜெர்மன் சில்வர் வந்து வர்றதில்லை. நான் நிறைய வீடியோஸில் சொல்லிட்டேன், இருந்தாலும் ரிப்பீட் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து வெள்ளி பித்தளை பயன்படுத்துங்க. பஞ்சலோகன்றது வெள்ளி பித்தளை, அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளி பித்தளை செம்பு வெண்கலம் தங்கம். ஸோ இந்த 5த்துக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த சக்தி இருக்குது. கண்டிப்பாக வந்து மாங்கல்யம் போடணும். இது தங்கம் கிடையாது. நிறைய பேர் தங்க மாங்கல்யமான்னு கேட்டிருந்தீங்க. இது உங்களுக்கு பூஜை பொருள் விற்கிற கடையிலெல்லாம் கிடைக்கிற அந்த மாங்கல்யம் தான். ஸோ நான் வந்து 108 குபேர காயின்ஸ் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா தங்க கலரில் இருக்கும். ஒரு சைடு வந்து குபேர எந்திரம், இன்னொரு சைடு குபேர லக்ஷ்மி படம் இருக்கும். இதெல்லாம் பூஜைக்காக எடுத்து வச்சது. முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சு மாலை வந்து கண்டிப்பாக நம்ம அம்மன் உருவத்துக்கு போடணும். அப்புறம் அந்த மாங்கல்யம் வந்து போடணும். கலசத்துக்கும் மாங்கல்யம் போடணும், அம்மன் உருவத்துக்கும் மாங்கல்யம் போடணும். அதனால 2 மாங்கல்யம். மிச்சப்படி அலங்காரத்துக்கு நம்ம பயன்படுத்துறதுலாம் நம்மளோட விருப்பம் தான். ஸோ நம்ம குத்து விளக்காகட்டும், ஏதாவது உருவம்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு தான் வைக்கணும். நான் வந்து இந்த தெய்வீக நறுமணப்பொடி வந்து வாங்கியிருந்தேன் இல்லையா, அதில் வந்து பன்னீர் விட்டு குழச்சி அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் விட்டுருக்கேன். குங்குமம் வந்து தாளம்பூ குங்குமம் பயன்படுத்தியிருக்கேன். நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்த உடனே கோவில் மாதிரி இருக்கணும். தேங்காயில் வந்து நல்லா மஞ்சள் தடவி குங்குமம் வச்சுருக்கேன். ஸோ வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நிறைய பேர் நியர்லி 25 மெம்பர்ஸ் வந்திருந்தாங்க. நான் இன்வைட் பண்ணி எல்லாருமே வீட்டுக்குள்ளே வந்த உடனே சொன்ன முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா கோவில் மாதிரியே இருக்குது அப்படி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
விளக்குல வந்து கட்டுறதுக்காக, குத்து விளக்குலலாம் கட்டுறதுக்காக, அலங்காரத்துக்காக இந்த பொருள்லாம் நான் வாங்கி ஏற்கனவே உங்களுக்கு வந்து shopping haul போஸ்ட் பண்ணியிருந்தேன். இதெல்லாம் பெங்களூர்ல இங்கே நான் கடையில் வாங்கின பொருட்கள். இது எதுக்குமே வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் லிங்க் இல்லை. ஸோ வெள்ளி குத்து விளக்கா இருந்தாலும் இப்போ வரலட்சுமி பூஜைக்கு வந்து இந்த மாதிரி குத்து விளக்குல கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா வரலட்சுமி அம்மன் முகமும் கிடைக்குது, லக்ஷ்மி நாராயணர் படமும் கிடைச்சிது. அதாவது ஒரு குத்து விளக்குல வந்து லக்ஷ்மி படமும் இன்னொரு குத்து விளக்குல நாராயணர் உருவமும் கட்டுற மாதிரியும் வச்சிருந்தாங்க. அது லக்ஷ்மி நாராயண பூஜை செய்யறவங்களுக்கு வந்து பயன்படுமா இருக்கும். பட் நான் வந்து வரலட்சுமி அம்மன் முகம்தான் கட்டியிருக்கேன். ஸோ உருவத்துல பார்த்தீங்கன்னா நான் உள்ள செம்பு ரொம்ப சின்னதா இருக்குன்றனால அரிசி தான் நிரப்பேன். என்னோட வெள்ளி கலசத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து செய்வேன். அம்மன் அழைப்புலாம் அதெல்லாம் செய்வேன். ஸோ பஞ்சு மாலை முக்கியமாக போடணும். அப்புறம் அம்மனுக்கு வந்து மாங்கல்யம் சாத்தணும். இது ரெண்டும் போட்டிருக்கேன். மற்றபடி நம்மளோட விருப்பப்படி நம்ம அம்மனுக்கு வந்து அலங்காரம் செஞ்சு அழகு பார்க்கலாம். ஸோ அம்மன் வந்து ஒரு சுமங்கலி பெண், அவங்கள அழைச்சி நம்ம வீட்டுக்குள்ள உட்கார வச்சு புது பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்தா எந்த மாதிரியெல்லாம் நம்ம அலங்காரம் செஞ்சு அவங்க மனசுக்கு விருப்பமானதெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துவோமோ அந்த மாதிரி தான் அம்மன் வந்து நம்ம வீட்டுக்குள்ள வியாழக்கிழமை வர்றாங்கன்னா அம்மனை நம்ம வீட்லயே தங்க வச்சுக்கணும். ஸோ அம்மனுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுக்கணும். இப்போ நான் வந்து கலசை ஃபில் பண்ணலை, எப்படி செட் பண்ண போறேன் அப்படின்றக்காக ஜஸ்ட் வச்சு காட்டியிருக்கேன். ஸோ இந்த குத்து விளக்குல கட்டுற இந்த உருவம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அம்மன் முகம். அதுல வந்து கம்பி மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது ஈஸியா வந்து அந்த பித்தளை குத்து விளக்குல வந்து சுத்தி விட்டுறலாம். சப்போஸ் உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் ஏதாவது கிடைச்சதுன்னா இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. எல்லா குத்து விளக்கு கீழேயும் நான் மனை வச்சிருக்கேன். சப்போஸ் மனை இல்லை அப்படின்னா நீங்கள் சின்னதாக ஒரு கோலம் போட்டு அது மேலே வைக்கலாம். இல்லைன்னா வாழை இலையில பச்சரிசி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அது மேலே குத்து விளக்கு வைக்கணும். குத்து விளக்கையும் நம்ம அம்மனாக தான் பார்க்கணும். அதனால இந்த மாதிரி நல்ல ஒரு மிகப்பெரிய பூஜையெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக குத்து விளக்குக்கு வந்து மனை வச்சு வைங்க. இப்போ வந்து கலசம் வந்து தயாரிக்கிறேன். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சுட்டு தான் வந்து நம்ம கலசம் தயாரிக்கணும். ஏன்னா இந்த பூஜை வந்து நல்லபடியாக முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையாரை வேண்டி தான் கலசம் வைப்பேன் நான் எப்பவுமே. ஸோ இப்போ வெள்ளி கலசத்துக்குள்ளே தண்ணி ஊற்றிருக்கேன். நல்ல வாசனையாக இருக்கிற பன்னீர் சேர்த்துருக்கேன். இல்லைன்னா கங்கா நதியோட நீர் கிடைக்கும், அது சேர்க்கலாம். அப்புறம் இந்த தெய்வீக நறுமணப்பொடி, குங்குமம். முக்கியமாக போட வேண்டியது வெத்தலை, 2 வெத்தலை, ஒரு பாக்கு, 1 ரூபாய் காணிக்கை. இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக கலசத்துக்குள்ளே போட வேண்டிய பொருட்கள். அரிசி போட்டாலும் இதே ப்ரொசீஜர் தான். நல்லா வேண்டிட்டு அந்த வெத்தலையை உள்ளே போடணும். நம்ம இந்த வரலட்சுமி பூஜை வந்து எதுக்காக செய்கிறோமோ அதை மனதார நம்ம வந்து வேண்டி அந்த வெத்தலை பாக்க உள்ளே போடணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 5 கோமதி சக்கரம், அதுக்கப்புறம் நான் வெள்ளை கலர் சோழி, மஞ்சள் சோழி, இதெல்லாம் ஏற்கனவே வீடியோவில் காட்டியிருந்தேன்.
ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், அவ்வளோ வாசனையாக இருந்தது. சனிக்கிழமை கலசத்தை பிரிக்கும் போது அப்படி வாசனை, காதோட கருகுமணி, இதெல்லாம் முக்கியமாக போடக்கூடிய பொருட்கள். அப்புறம் எங்கிட்ட வந்து வெள்ளி நாணயம், தங்க நாணயம் இருந்தது, அதையும் நான் கலசத்துக்குள்ளே போடுறேன். இந்த பூஜையில் நம்ம என்னெல்லாம் பயன்படுத்துகிறோமோ அதெல்லாம் பல மடங்காக நமக்கு வந்து மகாலட்சுமி அம்மன் தருவாங்க அப்படின்றது ஐதீகம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் வைக்கிறதுக்கு முன்னாடி 5 மா இலையில மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கப்புறமா தேங்காய் வைக்கணும். இல்லை வெத்தலையில வந்து மஞ்சள் குங்குமம் வச்சும் தேங்காய் வைக்கலாம். ஸோ இந்த கலசத்துக்குள்ளே போடக்கூடிய பொருட்கள் பற்றி நான் நிறைய தடவை வீடியோஸில் சொல்லிட்டேன். எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஐட்டம்ஸ் வந்து நம்ம அந்த கலசத்துக்குள்ளே போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து அந்த கலசம் பவர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா அந்த தண்ணீரை நம்ம பயன்படுத்துவோம். அம்மன் அழைப்புக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தட்டில் பார்த்தீங்கன்னா வெத்தலை, பாக்கு, 1 ரூபாய் காணிக்க, அம்மனுக்கு வந்து கண்டிப்பாக தாமரை பூ வைக்கணும். மாதுளை ரொம்ப பிடித்தமான ஒரு கனி. வாழைப்பழமும் வைக்கலாம், மாதுளை இருந்தால் அதுவும் வைக்கலாம். அம்மனுக்கு ஒரு புடவை, ப்ளவுஸ் பிட்டு, மஞ்சள் கிழங்கு, கயிறு, அப்புறம் அந்த மெஹந்தி கோன். என்னென்னா வரவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறதுக்கு மெஹந்தி கோன் வச்சுருந்தேன், அதனால அம்மனுக்கும் வச்சுருக்கேன். இது வந்து அந்த சீர் மாதிரி இங்கே கிடைக்கும் கடையிலலாம், வரலட்சுமி அம்மன் அழைப்புக்கு பயன்படுத்துறது. ஸோ புதுமண பெண்ணா மகாலட்சுமி அம்மன் உள்ளே வராங்கன்னா அவங்களுக்கு நம்ம என்னெல்லாம் செஞ்சு அழகு பார்ப்போம், அந்த மாதிரி தான். எனக்கு டைம் ஆயிடுச்சு. கரெக்டாக வியாழக்கிழமை 5:30 மணி. சரியான மழை எங்கள் ஊரில். வியாழக்கிழமையும் மழை, வெள்ளிக்கிழமையும் மழை. கலசம் வச்சாலே கண்டிப்பாக மழை வரும், இங்கே எப்பவுமே அப்படிதான். ஸோ சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுட்டு எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை சாயந்தரம் 5:30 மணிக்கு வெளியே வாசல்லேருந்து கற்பூர ஆரத்தியை வந்து எடுத்துட்டு வந்து நம்ம கலசத்துல காட்டணும். அப்போ அம்மன் வந்து இந்த கலசத்துக்குள்ள வந்துட்டதா ஐதீகம். இப்போ அம்மன் நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. ஸோ ஒரு கோவில் மாதிரிதான் நம்ம வீட்டை நம்ம வச்சுக்கணும். அம்மனை வந்து வீட்டுக்குள்ள கொண்டு வந்ததுல இருந்தே நம்மளால முடிஞ்ச நெய்வேத்தியம் வந்து வச்சுக்கிட்டே இருக்கணும். அடுத்த வருஷம் நீங்க varalakshmi pooja செய்யறதா இருந்தாலும் இதே டைமிங் தான். சாயந்தரம் 4:30 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ள நீங்க அம்மன் அழைப்பு செய்யலாம். வியாழக்கிழமை சாயந்தரம் டைமிங் சொல்றேன். ஸோ அம்மனை உட்கார வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தட்டில் பச்சரிசி போட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு அது மேலே வந்து நம்ம இப்போ அம்மன் அழைப்பு செய்து எடுத்துட்டு வந்தால் கலசத்தை வந்து அமர வைக்கிறோம். ஸோ நிறைய பேர் ஏன் நீங்கள் 2 கலசம் வைக்கிறீங்கன்னு கேட்குறீங்க. மெயின் கலசம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளி கலசம் தான். இதுக்குள்ளே தான் அந்த பவர்ஃபுல்லான ஐட்டம்ஸ் எல்லாமே நான் போட்டிருக்கேன். உருவம் வந்து ஒரு அலங்காரத்துக்காக தான் நான் வச்சிருக்கேன். அந்த கலசத்துக்குள்ள அரிசி போட்டிருக்கேன். ஸோ ஒரு கலசத்துல தண்ணி, ஒரு கலசத்துல அரிசி மட்டுமே போட்டு வச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் டிவியில வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் ப்ளே பண்ணி விட்டுட்டு, எங்கிட்ட வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் புக்கு இருக்கு, அது வந்து தமிழ்ல தான் இருக்கும். அந்த மந்திரத்தை வந்து சொல்ல போறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நெய்வேத்தியம் வச்சிடணும். அம்மன் கையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாமரை பூ கொடுத்துட்டு, அதே மாதிரி கலசத்துக்கும் வந்து மல்லிகைப்பூ போட்டிருக்கேன். மல்லிகைப்பூவும் ரொம்ப பிடித்தமான மலராக சொல்லுவாங்க. ஸோ முக்கியமான பொருட்கள் நான் மறுபடியும் சொல்கிறேன். இந்த வரலட்சுமி பூஜையில் கண்டிப்பாக தாமரை பூ இருக்கணும், மாதுளை பழம் இருக்கணும், அப்புறம் மல்லிகைப்பூ, தாளம்பூ வைப்பாங்க. தாளம்பூ எனக்கு இங்கே கிடைக்கவே இல்லை. தாளம்பூ பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தமிழ்நாட்டில் இருக்கிற என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, 2 தாளம்பூ மட்டுமே 150 ரூபாய் அந்த மாதிரி ஏதோ சொன்னாங்க. உண்மையான்னு தெரியல. வரலட்சுமி பூஜை டைம்ல பூவோட விலை அப்படி இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அம்மன் உள்ள வந்த உடனே நான் தீபம் எல்லாமே ஏற்றிட்டேன். 4 குத்து விளக்கு, 2 காமாட்சி தீபம் ஏற்றி வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி ஏற்றி வச்சிருக்கேன். இப்போ வந்து நெய்வேத்தியம் வச்சு நம்ம அந்த கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி அம்மனுக்கு வந்து நம்ம கற்பூர ஆரத்தி காட்டணும். ஸோ மாதுளை ரொம்ப பிடித்த கனி அப்படின்றனால அதை வச்சிருக்கேன். அப்புறமா பால் வந்து வச்சிருக்கேன், வாழைப்பழம், தண்ணீர் வச்சு நான் வந்து இப்போ பூஜையை ஆரம்பிக்கிறேன். கனகதாரா ஸ்தோத்திரம் இந்த புக்கு வந்து நிறைய பூஜை பொருட்கள் விற்கிற கடையில் கிடைக்கும், கோவில் பக்கத்துலலாம் கிடைக்கும். இது வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை, இந்த மாதிரி வரலட்சுமி பூஜை, வியாழக்கிழமை குபேர பூஜை, தீபாவளி அன்னைக்கு செய்யற குபேர லட்சுமி பூஜை, இந்த மாதிரி செல்வம் வேணும்னு சொல்லி வேண்டுற எல்லா பூஜைக்குமே கனகதாரா ஸ்தோத்திரம் தான் சொல்லுவாங்க. அது வந்து அந்த காயின்ஸை ஒரு தட்டில் நல்லா சத்தம் வர மாதிரி பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த புக்கை பார்த்து சொல்லிட்டே போடணும். இல்லை நான் காட்டின மாதிரி டிவியில் ப்ளே பண்ணி விட்டுட்டு நீங்கள் கூட சேர்ந்து சொல்லலாம். இல்லை ஃபோனில் வந்து மொபைல் ஆப்பில் கனகதாரா ஸ்தோத்திரம்னு டவுன்லோட் பண்ணிட்டு அதை ப்ளே பண்ணி விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி தட்டில் வந்து காசு போடலாம். வியாழக்கிழமை இதோட வந்து பூஜை நிறைவடையுது. 1 மணி நேரம் வந்து தீபத்தை எரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா நாம தான் தீபத்தை வந்து மலை ஏற்றணும். அடுத்த நாள் வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய தாம்பூலம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நைட்டே நான் வந்து எடுத்து வச்சிருவேன். ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இது வந்து கணவரோட ஆயுள் பலத்துக்காக, பெண்களோட மாங்கல்ய பலத்துக்காகவும் நல்ல நிதி வளர்ச்சி இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் செய்யக்கூடிய ஒரு பூஜை. முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க தொடர்ந்து இங்கே பெங்களூரில் வருஷா வருஷம் இந்த பூஜையை செய்கிறாங்க. பிஸ்னஸில் படிப்படியாக மேலே முன்னேறி வராங்க. அதனால வீட்டில் வந்து இருக்கக்கூடிய பணம், காசு, தங்க நகை, வெள்ளி நாணயங்கள் இது எல்லாமே வந்து அம்மன் முன்னாடி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தான் நானும் வச்சிருக்கேன். ஒரு தட்டில் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில உடைக்கிறதுக்காக தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, மற்ற பழங்கள்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஸோ நோன்பு இருக்கிறதா இருந்தால் நோன்பு கயிறும் நைட்டே எடுத்து வச்சிருங்க. மஞ்சள் கயிறுல 9 முடிச்சு போட்டு அம்மன் முன்னாடி நைட்டே இது எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். ஸோ அடுத்த நாள் கொடுக்கக்கூடிய தாம்பூல பொருட்கள் இதுவும் நான் வீடியோஸில் காட்டியிருந்தேன். முக்கியமாக ப்ளவுஸ் பிட்டு, கண்ணாடி வளையல் கொடுப்பாங்க, மஞ்சள் குங்குமம் கொடுப்பாங்க, மஞ்சள் கிழங்கு கயிறு. ஸோ இந்த மஞ்சள் கிழங்கு கயிறுலாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மெஹந்தி கோன் இது எல்லாமே வச்சுருக்கேன். குங்கும சிமில்ல வந்து கண்டிப்பாக நம்ம குங்குமம் போட்டு தான் கொடுக்கணும். இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக நான் கொடுக்குற கிஃப்ட்ஸ். இது வந்து நம்ம விருப்பம் தான், இது கட்டாயம் கிடையாது. எப்பவுமே குங்கும சிமிழ் கிஃப்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உள்ள குங்குமம் போட்டு தான் கொடுக்கணும். வரலட்சுமி பூஜைக்குன்னு கிடையாது. ஏதாவது கல்யாண பொண்ணுக்கு கூட கிஃப்ட் பண்ணுவாங்க. வெள்ளி குங்கும சிமிழ்லாம் கல்யாணத்தில் கிஃப்ட் பண்ணுவாங்க. உள்ள வந்து குங்குமம் போட்டு கொடுங்க. ஸோ இந்த மாதிரி நைட்டே நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இது வந்து வியாழக்கிழமை நைட்டு. வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணிக்கு நான் தலைக்கு குளிச்சுட்டு வந்து தேங்காய் உடச்சி வச்சுட்டு கற்பூர ஆரத்தி காட்டிட்டேன். வீடியோ வந்து ஷூட் பண்ண முடியல. ஏன்னா டைம் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி காலையில் 5:30 மணிக்கு தேங்காய் உடச்சிடணும்னு சொல்லுவாங்க. வரலட்சுமி அம்மன் பூஜை இங்கே செய்கிறவங்க பெங்களூரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எப்போவுமே அம்மனுக்கு வந்து காலையிலேயே தேங்காய் உடைக்கணுமா, 5:30 மணிக்குள்ளே கண்டிப்பாக செஞ்சிடணுமா. எனக்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் உடச்சி வச்சுட்டு நான் வந்து நெய்வேத்தியமாக வெல்லம் வச்சுருக்கேன். அந்த தேங்காய் உடைச்ச தண்ணீரை வந்து தீர்த்தமாக வச்சுட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் மட்டும் வச்சுட்டு அப்போதைக்கு வந்து பூஜை செஞ்சேன். ஸோ காலையில் கண்டிப்பாக கற்பூர ஆரத்தி காட்டணும் தேங்காய் உடச்சி வச்சு. அது வந்து 6 மணிக்கு முன்னாடி கண்டிப்பாக செய்யணும். அதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக நீங்கள் வந்து நோன்பு இருக்கிறதா இருந்தால், அதாவது விரதம் இருக்கிறதா இருந்தால் அந்த நோன்பு கயிறை வந்து பெண்கள் இடது கையிலையும் ஆண்கள் வலது கையிலையும் கட்டிக்கணும். இது கட்டாயம் இல்லை. நான் விரதம் இருக்கிறது தான் நினச்சி தான் வந்து கையில் கட்டினேன். பட் என்னால் அதுக்கப்புறமா முடியல. என்னென்னா நிறைய வேலை இருந்தனால என்னால் விரதம் இருந்து இந்த பூஜையை செய்ய முடியல. அதனால் நான் வந்து அம்மனுக்கு என்ன காலையில் நெய்வேத்தியம் வச்சனோ அதையே சாப்பிட்டுக்கிட்டேன். அதே மாதிரி மத்தியானம் என்ன நெய்வேத்தியம் வச்சனோ அதையே சாப்பிட்டுட்டேன். விரதம்ன்றது வந்து ரொம்ப கஷ்டம். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சாப்பிடாம எல்லா வேலையும் செய்யறது வந்து கொஞ்சம் கஷ்டம். எல்லாமே என்னோட ஹெல்த் இஷ்யூஸ்னால, இந்த அல்சர் ப்ராப்ளம்னால நான் விரதம் இருக்கல. அடுத்ததான் நான் மறக்காமல் பார்த்தீங்கன்னா குங்கும சிமிழில் வந்து குங்குமம் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு 3 மணிலேருந்தே இந்த சுமங்கலி பெண்களை அழைக்க போகிறது, அவங்க வர்றதுன்ற வேலை ஸ்டார்ட் ஆகிடும். மத்தியானம் 12 மணிக்கு நெய்வேத்தியமாக இதெல்லாம் நான் செஞ்சு வச்சுருந்தேன். அம்மனுக்கு ரொம்ப பிடித்தமான பருப்பு வகை வந்து பாசிப்பருப்பு வச்சு பாயாசம், அப்புறம் வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் செஞ்சுருந்தேன். சாத வகைகளில் வந்து முக்கியமாக வெள்ளை நிற சாதம் வைக்க சொல்லுவாங்க. அதனால பார்த்திங்கன்னா கல்கண்டு சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி செய்யலாம். நான் வந்து என்ன செஞ்சிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ், அதாவது எலுமிச்சம்பழ சாதம், புளி சாதம், தயிர் சாதம் செஞ்சிருந்தேன். ஸோ எக்ஸாக்டாக வெள்ளிக்கிழமை 12 மணிக்கு வந்து நெய்வேத்தியம் வச்சேன். ஸோ நான் ஏற்கனவே வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி கோவிலில் எப்படி நெய்வேத்தியம் வைப்பாங்க சாமிக்கு, காலையில் ஒரு தடவை, மத்தியானம் 12 மணிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நெய்வேத்தியம் வைப்பாங்க, சாயந்தரம் அந்த மாதிரி வந்து நம்மளால முடிஞ்சப்பெல்லாம் நெய்வேத்தியம் வைக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அம்மனை வந்து பட்னியாக வச்சிருக்க கூடாது, அதுக்காக சொல்கிறேன். சப்போஸ் வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா காலையில் ஒரு தடவை நெய்வேத்தியம் வச்சுட்டு சாயந்தரம் ஒரு தடவை வைக்கணும். கண்டிப்பாக 2 தடவையாவது வைக்கணும். எனக்கு வந்து இங்கே லீவு தான். இங்கே வரலட்சுமி பூஜை வந்து ரொம்ப பெரிய பண்டிகை அப்படின்றனால ஸ்கூல் காலேஜ் எல்லாமே வரலட்சுமி பண்டிகை அன்னைக்கு லீவு. வியாழக்கிழமையும் ஆகஸ்ட் 15 லீவுன்றனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக போயிடுச்சு. ஸோ பிரசாத வகைகள் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் வர்றவங்களுக்காக இந்த கப்லெல்லாம் பேக் பண்ணிட்டேன். போன வருஷம் இந்த கப்பு வாங்கிட்டு வர மறந்துட்டேன், இந்த வருஷம் ஞாபகமாக வாங்கிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி தாம்பூல பை வந்து 40 பேத்துக்கு நான் வாங்கி வச்சுருந்தேன். இப்போ சப்போஸ் நம்ம கூப்பிட்றவங்கள விட ஜாஸ்தியாக வந்துட்டா கொடுக்கறதுக்கு வேணும் அப்படின்றனால தாம்பூல பை எல்லாமே ஒரு ஓரமாக ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இந்த வருஷம் தாம்பூலம் கொடுக்கறதுக்கு நான் என்னெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன்னு இப்போவே உங்களுக்கு காட்டிடுறேன். ஏன்னா அவங்க வந்ததுக்கு அப்புறமா கொடுக்கும்போது எனக்கு எக்ஸாக்டாக காட்ட முடியாது. எனக்கு தெரிஞ்ச அப்ராக்சிமேட்டாக ஒரு 25 பேர் வந்திருந்தாங்க. சரியான மழை அப்படின்றனால தூரமாக இருந்தவங்கனாலையெல்லாம் வர முடியல. பயங்கரமான டிராஃபிக் ஜாம் ஆயிருச்சு. ஸோ 40 பேர் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். இந்த தடவை 25 பேர் தான் வந்திருந்தாங்க. வெத்தலை பாக்கு 1 ரூபா காணிக்க, வாழைப்பழம் 2 வைக்கணும் கண்டிப்பாக. ஒரு வாழைப்பழம் கொடுக்கக்கூடாது. மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக கொடுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிழங்கு கயிறு, இது வந்து கண்டிப்பாக சுமங்கலி பெண்கள் நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா கொடுக்க வேண்டிய தாம்பூலம். வெளியே எடுத்துகிட்டு போய் கொடுக்கக்கூடாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குங்கும சிமிழ் வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுக்கறது. அப்புறம் இந்த மெஹந்தி கோன், ப்ளவுஸ் பிட்டு, கண்ணாடி வளையலும் இப்போல்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து முக்கியமாக கொடுக்க வேண்டிய தாம்பூல பொருட்கள். இது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி தாம்பூல பையிலேயே போட்டு கொடுத்துட்டாங்க. நான்லாம் மற்றவங்க வீட்டுக்கு போயிருந்தப்போ எல்லாம் பை ரெடியாக பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போகும்போது. ஆனால் வந்து இது என்னன்னா மடியில தான் வாங்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம கட்டியிருக்கிற சாரியோட முந்தானையில தான் அந்த தாம்பூலத்தை வாங்கணும்னு சொல்லுவாங்க. அதனால நான் அந்த ப்ரொசீஜர் படி தான் போனேன். இப்போ பார்த்தீங்கன்னா அச்சதையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். பச்சரிசியில் மஞ்சள் கலந்து நெய் சேர்த்து கலந்து வச்சுட்டேன். சாரீ வந்து இது என்னோட பொட்டிக்கோட சாரீ தான். இது வந்து சாஃப்ட் லிச்சி சில்க்குன்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் ஃபேமஸாக இருக்குது. பார்க்கறக்கு பட்டு சாரீ மாதிரியே இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு சாரீ தான். அப்புறம் நான் ஜிஆர்டியில் 2 வருஷம் முன்னாடி சீட்டு போட்டு வாங்கின அந்த ஒரு ஆரம் மட்டும்தான் போட்டிருந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஒரு 5 o'clock போல் மறுபடியும் நான் வந்து தீபாரதனை அம்மனுக்கு காட்டிட்டு லைட்லாம் ஆன் பண்ணி விட்டுட்டு, இந்த மாதிரி ஏதாவது அலங்காரம் பண்ணியிருக்கோன்னா சைட் பேக் ட்ராப்பில் வந்து லைட்ஸ்லாம் ஆன் பண்ணி விட்டுட்டு நான் வந்து கிளம்பி எல்லாரையும் கூப்பிட போகணும். அது கொஞ்சம் கஷ்டம் ஆயிடுச்சு மழைனால. ஸோ நம்ம வந்து குங்குமம் எடுத்துட்டு போய் அவங்க வீட்டில் போயிட்டு இந்த மாதிரி நான் varalakshmi pooja வச்சுருக்கேன், கண்டிப்பாக வந்து கலந்துட்டு தாம்பூலம் வாங்கிக்கோங்கன்னு கூப்பிடணும். அதுக்காக கிளம்பி போகிறேன். போன விலாகில் நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க, மற்றவங்க வீட்டில் வந்து எப்படி varalakshmi pooja பண்ணுறாங்க, எப்படி தாம்பூலம் கொடுக்குறாங்க அப்படின்றத காட்ட சொல்லி. இந்த மாதிரி தான் காலுக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக மஞ்சள் தடவுவாங்க. நம்மளை மகாலட்சுமி அம்மனாக தான் வந்து நினச்சி அவங்க எல்லாமே செய்வாங்க. எனக்கு எல்லார் வீட்லேயும் ஷூட் பண்ண முடியல. ஒரு சில வீட்டில் மட்டும் நான் அவங்க பர்மிஷன் கேட்டு கொஞ்சம் கொஞ்சம் பிக்சர்ஸ் அண்ட் வீடியோஸ் மட்டும் பண்ணியிருந்தேன். அதுவும் நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணனால எடுத்தேன். இவ்வளோ வருஷத்தில் ஒரு தடவை கூட நான் மற்றவங்க வீட்டில் ஷூட் பண்ணதே இல்லை. எனக்கு அது கஷ்டமாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தில் மஞ்சள் குங்குமம் தடவி நம்ம வீட்டு நிலவுக்கு வெளியே போட்டுறணும். இது வந்து கண் திருஷ்டிலேருந்து நம்மளை காக்கிறதுக்காக பண்ணுறது. கண்டிப்பாக இதை நம்ம பண்ணி தான் ஆகணும். அதை போட்டுட்டேன் நான் நிலவுக்கு வெளியே. ஹஸ்பண்டுக்கும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து varalakshmi pooja அன்னைக்கு அவருக்கு ஆஃபீஸ் இருந்தது. ஸ்கூல் காலேஜ் மட்டும்தான் லீவு. அவரும் சாயந்தரம் வந்துட்டு பூஜை செஞ்சுட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்னு வாசனை வர மாதிரி சாம்பிராணியெல்லாம் ஏற்றி வச்சுட்டேன். ஸோ நான் பண்ணி வச்சிருந்த அரேஞ்ச்மெண்ட்டு, அப்புறம் இந்த சாம்பிராணியோட வாசனை இதெல்லாம் பார்த்த உடனே அவங்க வீட்டுக்குள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு, ஒரு கோவிலுக்குள்ளே வந்த மாதிரியே இருக்கு அப்படி சொன்னாங்க. எனக்கு வந்த மெயிலும் ஆகட்டும், இப்போ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கலசம் வச்சு பண்ணியிருந்தா நிறைய பேர் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுன்னு மெயில் அனுப்பிச்சிருந்தாங்க. வரலட்சுமி அம்மன் பூஜை நாங்கள் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறோம், உங்களோட கைடன்ஸ் படி பண்ணியிருந்தோம், ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணதை கேட்டு கரெக்டாக பண்ணி முடிச்சோடனே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்ததுன்னு எழுதியிருந்தாங்க. ஸோ இந்த சந்தோஷம் வந்து இந்த பூஜை செய்யும் போது நமக்கு கிடைக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷம் இந்த வரலட்சுமி பூஜையை செஞ்ச அத்தனை பேருமே மறுபடியும் மறுபடியும் வருஷம் வருஷம் விடாம இந்த பூஜையை செய்வாங்க. ஏன்னா இந்த பூஜைனால கிடைக்கக்கூடிய பலன் வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த வருஷமே கண்டிப்பா தெரிய வரும். ரொம்ப மன நிறைவை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பூஜை இது. ஸோ நான் வந்து வீடியோவா ஒரு 6 வருஷமா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். 6 இயர்ஸ் முன்னாடி இருந்து இந்த வீடியோ ப்ரொசீஜர் வந்து சேனல்ல வந்துட்டு இருக்கு.
நிறைய பேர் இந்த ப்ரொசீஜர் பார்த்து செய்ய ஆரம்பிச்சிருக்கீங்க. செஞ்ச நிறைய பேர் வந்து மோஸ்ட்லி செஞ்ச அத்தனை பேருமே எனக்கு வந்து மெயில்ஸ் அனுப்பிச்சிருக்கீங்க, கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, இந்த பூஜை செஞ்சனால எங்களுக்கு இந்த பலன் கிடச்சிது அப்படின்லாம். ஸோ if suppose புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா, ஐ மீன் வரலட்சுமி அம்மன் பூஜைனா உங்களுக்கு வந்து பெருசாக தெரியல, நீங்கள் செஞ்சது இல்லை அப்படின்னா, உங்கள் வீட்டில் பர்மிஷன் கொடுக்குறாங்க இதை செய்யறதுக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்களும் தாராளமாக கலசம் வச்சு வரலட்சுமி பூஜையை வந்து தொடங்கலாம். கலசம் வைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னா கலசம் வச்சு செய்யுங்க. சப்போஸ் கலசம் வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னா படம் வச்சு கூட நீங்கள் அன்னைக்கு வந்து பூஜையை செய்யலாம். ரெண்டு வீடியோவுமே நான் கொடுத்துருக்கேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கலசம் இல்லாமல் எப்படி இந்த பூஜையை செய்யலான்ற வீடியோவும் நீங்கள் கேட்டனால நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த மாதிரியும் நிறைய பேர் செஞ்சுருந்தீங்க. ஸோ நிறைய பேர் வந்திருந்தாங்க அன்னைக்கு வீட்டுக்கு. பட்டு கொஞ்சம் தான் ஷூட் பண்ண முடிஞ்சது. பார்த்தீங்கன்னா அன்னைக்கு 10:30 மணி வரைக்கும் எனக்கு வந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. நைட்டு 10:30 மணிக்கு தான் அம்மனுக்கு ஆரத்தி எடுத்தேன். ஸோ நம்ம தாம்பூலம் கொடுக்கறது வந்து அவங்களோட மடியில தான் வந்து கொடுக்கணும். இதுதான் ஆக்சுவலாக ப்ரொசீஜர். அவங்கள கீழே உட்கார வச்சு நம்ம நின்று தான் அந்த தாம்பூலத்தை கொடுக்கணும். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 வரைக்கும் எனக்கு வந்து அன்னைக்கு எல்லாரும் வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ ஒரு 10 மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா எல்லாரும் போனதுக்கு அப்புறமா தண்ணியில வந்து மஞ்சள் குங்குமம் சேர்த்துட்டு வெத்தலை 2 வெத்தலையை வந்து பிச்சு போட்டு அம்மனுக்கு வந்து ஆரத்தி எடுக்கணும். ஆரத்தி எடுத்து இந்த தண்ணியை வந்து நம்ம வீட்டு வாசல்ல 2 சைடும் வந்து ஊத்திடணும். கால் படாத இடத்துல ஊற்றணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு மரத்துக்கு வந்து ஊத்திடலாம். சனிக்கிழமை காலையில குளிச்சுட்டு வந்துட்டு அம்மனுக்கு வந்து நம்ம கற்பூர ஆரத்தி காட்டி தான் கலசத்தை பிரிக்கணும். காலையில பார்த்தீங்கன்னா நான் நைவேத்தியமாக ஜஸ்ட் ட்ரை ஃப்ரூட்ஸும் தண்ணி மட்டும்தான் வச்சுட்டு கற்பூர ஆரத்தி காட்டிட்டு இருக்கேன். இப்போ கலசத்தை பிரித்து கலசத்துக்குள்ளே இருக்கிற பொருட்களை என்ன செய்யணும் அப்படின்றதையும் இந்த வீடியோலையே நான் சொல்லிடுறேன். அடுத்த வருஷம் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மனுக்கு பயன்படுத்தி இருக்கிற அலங்கார பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு கவரில் வந்து போட்டு வச்சிட்டிங்கன்னா அடுத்த வருஷமும் நம்ம அதையே தான் பயன்படுத்த போகிறோம். இந்த பூஜையில் பயன்படுத்துகிற எல்லா பொருட்களுமே நம்ம வருஷா வருஷம் மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணுவோம். ஸோ மாங்கல்யத்தை வந்து நான் பூஜை ரூமில் இருக்கிற மகாலட்சுமி அம்மன் படத்துக்கு போட்டுருவேன். நீங்கள் வந்து மஞ்சள் கிழங்கு கயிறு பயன்படுத்துறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாலி கயிறு மாற்றும் போது அந்த கயிறை யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் கிழங்கையும் நீங்கள் வந்து தாலியில் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா கால் படாத இடத்துல வந்து தூக்கி போடுறது நல்லது. ஸோ இந்த தேங்காயும் அம்மன் முகத்தையும் உங்களோட அரிசி ட்ரம்ல வந்து அரிசி கூட போட்டு வச்சிருங்க. 3 நாள் கழிச்சு அந்த தேங்காயை உடைச்சு ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு வீட்டில் உள்ளவங்க தான் சாப்பிடணும். வெளியே யாருக்கும் அந்த ஸ்வீட்டை கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி அம்மனோட முகத்தையும் வந்து தொடச்சிட்டு எங்கேயாவது பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் நம்ம பயன்படுத்தணும். இது ரொம்ப சக்தி வாய்ந்த நீர். இந்த நீர் வந்து வீட்டுக்குள்ள எல்லா ரூம்லேயும் எல்லா கார்னர்ஸ்லேயும் நீங்கள் வந்து தெளிச்சு விடணும். கால் படாத இடத்துல தெளிக்கணும். தெளிச்சுட்டு மிச்சம் இருக்கிற நீரை வந்து உங்கள் வீட்டில் பின்னாடி செடி இருக்குது அப்படின்னா அதுக்கு ஊற்றுங்க. இல்லை வெளியே ஏதாவது ஒரு செடிக்கு ஊற்றிட்டு உள்ளே இருக்கிற பொருட்களை வந்து பத்திரப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. முக்கியமாக கோமதி சக்கரம் போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களோட பர்ஸில், ஹேண்ட்பேக்கில், நீங்கள் கல்லாப்பெட்டியில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கடையில் கல்லாப்பெட்டியில் காசு வைக்கிற இடத்துல பீரோலெல்லாம் வச்சா காசு வந்து ஜாஸ்தியாக ஆகும் அப்படின்றது நம்பிக்கை. இது கோமதி சக்கரம் மேலே வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறமா இந்த காயின்ஸ் எல்லாம் பத்திரமா நீங்கள் பூஜை ரூம்லேயே வச்சுக்கோங்க. இது வந்து யாருக்கும் தானமாலாம் கொடுக்கக்கூடாது. ரொம்ப சக்தி வாய்ந்த காயின்ஸ் இதெல்லாம். அரிசி பயன்படுத்தியிருந்தீங்க அப்படின்னா இந்த அரிசியை தனியாக ஒரு கவரில் போட்டு வச்சுட்டு அடுத்து வர பூஜையில வந்து நெய்வேத்தியம் செய்யறதுக்கு இந்த அரிசியை பயன்படுத்திக்கலாம். நம்ம சக்கரை பொங்கல், வெண்பொங்கல்லாம் செய்யும் போது இந்த அரிசியை பயன்படுத்திக்கலாம். இந்த வருஷம் வரலட்சுமி பூஜையும் நல்லபடியாக செஞ்சு முடிச்சுட்டேன். மேபி இந்த step by step procedure guide வந்து உங்களுக்கு அடுத்த வருஷம் varalakshmi pooja செய்யறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி தான் இவ்வளோ டீட்டெயிலாக இந்த vlog வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க கண்டிப்பாக வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள். நீங்கள் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.